வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளால் இயற்றப்பட்ட வேல்மாறல் மகா மந்திரத்தை தொடர்ந்து ஒரு மண்டலம் சொல்லி வர வேண்டும். 48 நாட்கள் வீட்டில் முருகன் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து இதை படிப்பது சிறப்பானது. மனபயம் நீங்கி மன நிம்மதி, மனமகிழ்ச்சி ஆகியவை கிடைக்கும். எதிரிகள் தொல்லை நீங்கும். முருகனுக்குரிய முக்கிய விரத நாட்களில் இந்த மந்திரத்தை சொல்வது பல மடங்கு அதிகமான பலனை தரும். இதை முறையாக சொல்லி வருபவர்களுக்கு அளவில்லாத பலன்கள் கிடைக்கும். நோய் தீர வேண்டும், பிரச்சனைகள் தீர வேண்டும் என நினைப்பவர்கள் இந்த மந்திரத்தை படிக்கலாம். வேல்மாறல் பாராயணம் மன ஒருமைப்பாடு என்ற ஏகாக்கிர சித்தத்தை உண்டாக்கும் வல்லமை உடையது. பொதுவாக மன ஒருமைப்பாட்டுடன் மந்திரங்களை உச்சரித்து வழிபடும் போது உண்டாகிற அதிர்வு அலைகளை வேல்மாறல் பாராயணத்தில் உணர முடியும். பயத்தினாலும் மனச்சிதைவாலும் உண்டாகும் ஏவல், வைப்பு, பில்லி, சூனியம், பேய், பிசாசு பிடித்தல் போன்ற அவஸ்தை துக்கங்களிலிருந்து விடுவிக்க வேல்மாறல் பாராயணம் கைகண்ட மருந்தாகும். வேல்மாறலை பக்தி, சிரத்தை, மன ஒருமைப்பாட்டுடன் குறைந்தது ஒரு மண்டல காலம், அதாவது 48 நாட்கள் விடாமல் தொடர்ந்து தினமும் காலையோ அல்லது மாலையோ ஒரு முறையாவது பாராயணம் செய்வது மிகவும் அவசியம். வைத்தியர்கள் நோய்க்கு உரிய மருந்தை ஒரு மண்டலம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுவார்கள் அல்லவா? அம்முறையிலே வேல்மாறல் பாராயணத்தையும் தொடர்ந்து செய்ய வேண்டும். இதனை ஆண், பெண் மற்றும் சாதி மத பேதம் இல்லாமல் யாவரும் பாராயணம் செய்யலாம். நோய், வாழ்க்கை சிக்கல் முதலான பிரச்சனைகள் இல்லாதவர்கள் கூட இதனை பாராயணம் செய்வதால் மேலும் மன உறுதி, மன மகிழ்ச்சி, மன நிறைவு உண்டாகும் என்பதில் ஐயமில்லை. ஒரு மண்டல காலம் இதை பாராயணம் செய்து வேலாயுதத்தை வழிபட சகல சௌபாக்கியங்களும் கைகூடும், சத்ரு பயமும் தீவினைகளும் நீங்கும், தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். சகலவிதமான உடற்பிணிகள் மட்டுமல்ல, மனப்பிணிகளும் அகன்று வாழ்க்கை சிறக்கும். முருகப் பெருமானின் அருளை மிக வேகமாக பெறுவதற்கு உதவும் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் வேல்மாறல் மந்திரமாகும். Link கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. பாராயணம் செய்து பயன் பெறுவோம்.